நம்ம அப்பவும் அவன்கிட்ட கேட்கிறேன், நீ எதை சொல்ற, திருக்குறளையானா? அது ரெண்டாயிரம் வருஷமா ஆறாதது இன்னமே ஆறப்போகுது. இந்த சக்கரை பொங்க மட்டும் சூட்டோட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்ட்டான். நீ என்ன சக்கரை பொங்க அவ்வளவு? ஐயா, திருக்குறளை விட உனக்கு சக்கரை பொங்க முக்கியமான. நீங்க தான் ஒரு தப்பு பண்றீங்கன்ட்டான். திருக்குறளையும் சக்கரை பொங்கலையும் சேர்க்காதீங்க. திருக்குறள் எத்தனை வருஷம் சார் ஆச்சு? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஒரு எழுத்து மாறி இருக்கா? அப்படியே இருக்கு. சக்கரை பொங்க அப்படி கிடையாது. இப்ப இருக்கிற டேஸ்ட் ஒரு மணி நேரம் போனா இருக்கு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியறதை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்க ஒரே ஊர்ல திங்கிறோம், நீங்க ஊர் ஊரா போய் திங்கிறீங்க. அது இப்ப என்னப்பா சொல்றேன்னு கேட்ட, என்னால அதுக்கு மேல கேட்க முடியல. இப்ப நீ என்ன சொல்றேன்னு கொடுங்க சார், ஆறி போறது முந்தி கொடுங்க, சாப்பிட்டு அப்புறம் நீங்க நடத்துங்கன்றான். எல்லாரும் கொடுங்கண்ணே, இனிமே தாங்காது, எல்லாரும் கொடுங்கண்ணே. எல்லாம் சக்கரை பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்து நான் சொன்னேன், அப்பா சாப்பிட்டுட்டு நான் நடத்துறது ரொம்ப விரிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, எப்படி நடத்தலாங்கிறதுக்கு ஒரு யோசனை சொல்லிட்டு போங்கன்னு. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு கிடுக்குன்னு என்கிட்ட வந்தான். யோசனை கேட்டீங்களே என்ன? ஆமா சொல்லு, யோசனை என்ன சொல்லுன்னு. சக்கரை பொங்க புளியோதரை இருக்கும்போது கொஞ்சம் சுண்டல் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அன்னையோட நிறுத்தினேன். உதவி செய்யணும்னு தான் நான் நினைச்சேன். அதுல எனக்கு சந்தோஷம் கிடைக்கல, சங்கடம் தான் வந்தது.